ஹாய் சாய் சுண்டு, welcome. ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. ரஃபி வாங்க, welcome. என்னாச்சு இவ்வளோ நாள் லைவ் வரல நீங்கள்? என்னாச்சு சிஸ்டர்? ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கோம். நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? Welcome friends, like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you Rafi, thank you. நல்லா இருக்கு உடம்பு, உடம்பு நல்லா இருக்கு ரஃபி. உங்கள் லைவ் வந்து ஒன் இயர் ஆச்சா? ஒன் இயர் ஆயிடுச்சு, ஓடிடுச்சா? ஸோ கொஞ்சம் டைம் போடுவோமேன்னு வந்து பதினொன்றைக்கு போட முடியல. நீங்கள் வந்து ஒன் இயர் ஆச்சா? ஒன் இயர் ஆச்சா? பத்து நிமிஷம் லைவ் போடுவோம் அப்படின்னு வந்தேன். ஓகே சாய் சுண்டு. நான் நைட் வந்து காளான் பிரியாணி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வாங்க சிஸ்டர், டெய்லி லைவ் வாங்க. கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ரஃபி? வந்து தோசையா? Super super. ஏதோ சாப்பிட்டேன்னு சிஸ்டர். ஏதோ எதுக்கு சாப்பிட்றீங்க? நல்லா சாப்பிட வேண்டியதானே? நல்லா சாப்பிட வேண்டியதானே?
அதோ சிஸ்டர். அத்தோவா? அப்படி சொல்லுங்கள், அத்தோன்னு சொல்லுங்கள். ஆ, அத்தோ. ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகுதுன்னா மாறுது. Reel super. Thank you thank you thank you Rafi. அதான் முன்னாடி ஒரேடியாக ரீல்ஸ் போட செய்யன்னு நல்லா தான் இருந்துச்சு. அது ஒரு இதாக இப்போ எடுத்து போடுறதுக்கு டைம் இல்லாமல் போச்சு. ரீல்ஸ் எல்லாம் நான் பார்க்குறது இல்லை சிஸ்டர். அப்படியா? ஏன் ஏன் சைஸ் விட்டு பார்க்குறது இல்லை? ஓ, நான் எத்தோ சாப்பிட்டேன். சாய் சுண்டு வந்து அத்தோ, ரஃபி வந்து இத்தோ இத்தோ சாப்பிட்டாங்களாம். நான் உங்கள் சேனலே மறந்துட்டேன் சிஸ்டர். இப்போ எப்படி வந்தீங்க? இப்போ எப்படி சாய் சுண்டு வந்தீங்க? சாய் வணக்கம். ரஃபி சொல்கிறாங்க சாய் வணக்கம். இப்போதான் மேலே நோட்டிஃபிகேஷன் வந்து சிஸ்டர் பார்த்தேன் லைவ். Super super. வாங்க நண்பர்களே வாங்க. சேலம் ரஃபி சார் வணக்கம் சார். ஓகே சிஸ்டர், நாளைக்கு லைவ் போடுங்க, நான் வரேன் சிஸ்டர். ஓகேப்பா. ஏன் திடீர்னு சுத்துச்சுன்னு தெரில. இப்போ சுத்துதா? இல்லையே.
ஒருத்தர் இருக்கிற மாதிரி லைவ் காமிக்கும். லைவ்ல நூறு பேர் இருந்த லைவ் இது. ஆனால் இப்படி இருக்குது. பழையபடி வருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலாம். வேலை எப்படி போகுது ரஃபி உங்களுக்கு ஒர்க்கெல்லாம்? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சுமார் தான். No problem, okay. அனைவரும் நலம். சூப்பர், நல்லது. பிரேம் பார்த்தீங்களா வேறு சேனலில்? ஒரு ஐந்து கோடி இருந்தால் எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடும். ஐந்து கோடி இருந்தால் ஆயுசுக்கு உட்காந்து சாப்பிடுவேனே நான். உண்மைதான், கோடிலாம் கையில் கிடச்சா நல்லா தான் இருக்கும். பார்க்கவில்லை. சரி சரி.